அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் மற்றும் குரூப் டூ போட்டித் தேர்வுக்கு தமிழ் தகுதி தேர்வில் யூனிட் மூணு அலகு மூணில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தொடர் வகைகள். தொடர் இப்போ நம்ம பார்க்க போகிறது மொத்தம் நாலு தான். செய்தி தொடர், வினா தொடர், உணர்ச்சி தொடர், விளைவு தொடர் அப்படின்னு இந்த நாலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது அலகு மூணு எழுது திறன், யூனிட் மூணு எழுது திறன் அப்படின்னு ஒரு தலைப்பில் உள்ளடங்கி இருக்குது தொடர் வகைகள். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய அத்தனை கேள்விகளும் நம்ம எங்கேருந்து எடுத்திருக்கோம், வேர் வேர்ஸ் டு ஸ்டடி, இது எங்கேருந்து நம்ம எடுத்திருக்கோம், வேர்ஸ் டு ஸ்டடியில் நம்ம எங்கேருந்து இதை எடுத்திருக்கோம்னா எட்டாம் வகுப்பு தமிழ் புதிய பாடப்புத்தகம். எட்டாம் வகுப்பு தமிழ் புதிய பாடத்திட்டத்தில் எங்கெங்கே செய்தி தொடர் இருக்குது, எங்கெங்கே வினா தொடர் இருக்குது, எங்கெங்கே விளைவு தொடர் இருக்குது, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வீடியோக்குள்ளே போயிடுவோம். கேள்வி நம்பர் ஒன்று, முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். அப்போ மூன்று காலத்தையும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள் அப்படின்னு ஒரு செய்தியை தருது, ஒரு தகவலை தருகிறது இந்த தொடர். அப்போ அது கண்டிப்பாக என்னவாக இருக்கும்? செய்தி தொடர் தான் இருக்கும். இப்போ பாருங்களேன், நான் மாலையை தொடுத்தேன். நான் என்ன தொடுத்தேன்? மாலையை தொடுத்தேன். கொஞ்சம் அந்த லைன் அப்படியே மாற்றிட்டு பாருங்க. கரிகாலன் கல்லணையை கட்டினான் அல்லது கரிகாலன் மாலையை தொடுத்தான். இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னாலே செய்தி தொடர் தான். ஒரு தகவலை நமக்கு பரிமாற்றம் செய்து, அப்போ அது என்ன தொடராக இருக்கும்? செய்தி தொடராக தான் இருக்கும். அப்போ முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள் அப்படின்னு ஒரு தகவலை நம்மிடம் சொல்கிறது. அதனால் அது என்ன தொடர்? செய்தி தொடர். அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்களேன், கடமையை செய். கட்டளை பொருளை வருது. கட்டளை பொருளை வந்தாலே அது விளைவு தொடர் தான். விளைவு தொடரில் என்னென்ன அடங்கியிருக்கு அப்படின்னா இன்பம், துன்பம், மகிழ்ச்சி, வியப்பு, வாழ்த்துதல், வைதல், வியப்பு, ஏவல், இப்படி அனைத்து பொருள்களையும் வர்றதான் விளைவு தொடர். அப்போ இங்கே என்ன வந்திருக்கு அப்படின்னா கடமை இச்சை. நான் ஏற்கனவே சொன்னேன், விளைவு தொடரில் கண்டிஷன்ஸ் என்ன இருக்குது? இன்பம், துன்பம், வாழ்த்துதல், வைதல், ஏவல். அப்போ இங்கே என்ன வருது? ஏவல், கட்டளை பொருள். அப்போ கட்டளை பொருளுக்கு கீழே எது வருது? விளைவு தொடர். அப்போ கடமை இச்சை என்பது விளைவு தொடரில் ஏவல் வகையை சார்ந்தது. விளைவு தொடரில் ஏவல் வகையை சார்ந்தது. பாரதியார் பாடல்களின் இனிமைதான் என்னே.
பாரதியார் பாடல்களின் இனிமைதான் என்ன. பாருங்கள், லாஸ்ட்டில் என்ன குறி வந்திருக்கு? வியப்பு குறி வந்திருக்கு. அல்லது அது மகிழ்ச்சிக்கான குறியீடுன்னு கூட வச்சுக்கோங்க. இந்த மாதிரி என்ன அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துட்டாலும் இது என்னது? உணர்ச்சி தொடர். என்ன தொடர்? உணர்ச்சி தொடர். அப்போ பாரதியார் பாடல்கள் அனைத்துமே இனிமையானவை. அது அப்படியே இனிமையானவைன்னு கொடுத்துருந்தா செய்தி தொடர். அந்த பின்னாடி வரக்கூடிய கன்ஜெக்ஷன் வார்த்தை இருக்குது பாருங்கள், என்ன, அந்தோ, இந்த மாதிரி வார்த்தை வந்துட்டாலும் இது என்ன தொடர்? உணர்ச்சி தொடர். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு மய ஒரு ஒரு மரம் வந்து ரொம்ப உயரமாக இருக்குது. எவ்வளோ உயரமான மரம், எவ்வளோ உயரம் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஒரு வியப்புக்குறியாக சொல்கிறோம்ல, அதான் உணர்ச்சி தொடர். ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இந்த மூணு சொல்லிடலாமா? முக்காலம் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள் செய்தி தொடர், கடமை இச்சை விளைவு தொடரில் ஏவல், பாரதியார் பாடல்களின் இனிமைதான் என்ன உணர்ச்சி தொடர். நீ எத்தனை புத்தகங்களை படித்திருக்கிறாய்? கேள்விக்குறி. அப்போ வினா தொடர். நீ எத்தனை புத்தகங்களை படித்திருக்கிறாய்? என்ன தொடர்? வினா தொடர். கரிகாலன் கல் அணையை கட்டினான் செய்தி தொடர். ஆமாம், யார் கல்லணையை கட்டினா? கரிகாலன். அப்போ அந்த எழுவாய் செஞ்ச செயலை சொல்கிறதுனால ஒரு தகவலை நமக்கு சொல்லுது. அதனால் என்ன தொடர் இது? செய்தி தொடர். கரிகாலன் கல்லணையை கட்டினான் செய்தி தொடர். சிலப்பதிகாரத்தை இயற்றியது யார்? வினா தொடர். ஆமாம், தெரியாது, அதனால் கேள்வி கேட்குறோம். வினா தொடர். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? திருக்குறளை இயற்றியது யார்? பாஞ்சாலி சபதத்தை இயற்றியது யார்? நாலடியாரை இயற்றியது யார்? இந்த மாதிரி இங்கே சிலப்பதிகாரம் என்ற வார்த்தையை மட்டும்தான் எக்ஸாமில் மாற்றுவாங்க. இங்கே சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யாருன்னு இருக்கா, அங்கே நாலடியாரை இயற்றியவர் யார்? இன்னா நாற்பதை இயற்றியவர் யார்? இனியவை நாற்பதை இயற்றியவர் யார்? பட்டினப்பாலை இயற்றியவர் யார்? மதுரை காஞ்சி இயற்றியது யார்? புறநானூரை இயற்றியவர் யார் அப்படின்னு வரும். அந்த யாருன்னு ஒரு கேள்வி வந்து பின்னாடி ஒரு அப்பாஸ்டர் சாரி ஒரு கேள்விக்குறி வந்துட்டாலே அது என்ன தொடர்? வினா தொடர். நல்லா கவனிச்சுக்கணும். இந்த மாதிரி கேள்விலாம் ரொம்ப சிம்பிள் தான். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா மார்க் ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். அடுத்து இளமையில் கல். இப்போ தான் சொன்னேன், ஏவல்ல வந்தால் அது என்ன தொடர்? விளைவு தொடர். அங்கே என்ன பார்த்தோம்? இருங்க, உங்களுக்கு அந்த ப்ரீவியஸ் இதை பாருங்கள். இங்கே பாருங்களேன், கடமையை செய், கடமையை செய் ஏவல் சொன்னோன்னா அதே வார்த்தை தான் பாருங்கள். இளமையில் கல், இளமையில் கல்லுன்னு ஔவையார் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அதே தான் இங்கே என்ன தொடர்னு கேட்டிருக்காங்க. விளைவு தொடர். ஏன் இது விளைவு தொடரில் வருதுன்னா கட்டளை பொருளை வந்ததுனால இது என்ன தொடர்? விளைவு தொடர். ஏவல்ல வருது.
அப்போ இளமையில் கல் விளைவு தொடர். விளைவு தொடரில் எந்த கேட்டகரியை குறிக்குது? ஏவல். அடுத்து பாருங்கள், உன் திருக்குறள் நூலை தருக. உன் திருக்குறள் நூலை தருக. இது என்னது? வேண்டுதல். எனக்கு தேவைப்படுது, அதனால் ஒருத்தர்கிட்ட கேட்டு நான் வேண்டி வாங்குறேன். வார்த்தையை பாருங்கள், வேண்டு, எனக்கு தேவை நான் வாங்குறேன். வேண்டி வாங்குறனால அது விளைவு தொடர். என்ன தொடர்? விளைவு தொடர். வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விரும்பல், ஏவல் போன்ற பொருட்களை வருதா என்ன தொடர்? விளைவு தொடர். அப்போ உன் திருக்குறள் நூலை தருகன்றது என்ன தொடர்? விளைவு தொடர். அது அந்த கேட்டகரியில் எதில் வருது? வேண்டுதலில் வருது. உழவு தொழில் வாழ்க. இப்போ தான் சொன்னேன் விளைவு தொடரில் வாழ்த்துதல் வைதல்னு. வாழ்க, அப்போ என்னவா இருக்கும்? கண்டிப்பாக வாழ்த்துதல். அப்போ உழவு தொழில் வாழ்க அப்படின்னா விளைவு தொடரில் வாழ்த்துதலில் வரும். ஆப்ஷன் எப்படி வேணால் கேட்பாங்க. விளைவு தொடரில் வாழ்த்துதலுக்கு இருக்கும், விளைவு தொடரில் வேண்டல் இருக்கும், விளைவு தொடரில் ஏவல் இருக்கும். அப்போ மூணில் எது மிகச்சரி? விளைவு தொடரில் உழவு தொழில் வாழ்கன்றது வாழ்த்துதலை குறிக்கும். அப்போ உழவு தொழில் வாழ்க, விளைவு தொடரில் வாழ்த்துதல். உன் திருக்குறள் நூலை தருகனா விளைவு தொடரில் வேண்டுதல். இளமையில் கல் என்பது விளைவு தொடரில் ஏவல். கல்லாமை ஒழிக, கல்வி கற்காமல் இருக்கக்கூடாது, அதான் கல்லாமை ஒழிகன்றாங்க. அப்போ வைதல், அங்கே வாழ்த்துதல் பார்த்தோம், இங்கே வைதல். அப்போ என்ன தொடர்? விளைவு தொடர். கல்லாமை ஒழிகின்றது விளைவு தொடர், வைதல். அடடா என் தங்கை பரிசு பெற்றாள், உணர்ச்சிகரமாக இருக்குது. அடடா என் தங்கை பரிசு பெற்றாள். ஆமாம், கண்டிப்பாக ஒரு பரிசு வாங்கினாங்கன்னா நமக்கு உணர்ச்சிகரமாக இருக்கும்ல. அப்போ அடடா என் தங்கை பரிசு பெற்றாள் அப்படின்னா என்ன தொடர்? உணர்ச்சி தொடர். ஆ புலி வருகிறது, இது உணர்ச்சி தொடர். பயத்தில் பயம், அச்சம், வார்த்தையை பாருங்கள், அச்சம், பயம். அப்போ அந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் புரிஞ்சு பார்த்தா தான் அங்கே ஈஸியாக நம்ம ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அப்போ அடடா என் தங்கை பரிசு பெற்றாள்னா அது மகிழ்ச்சியோட ரெட்டிப்பு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அப்போ பாருங்கள், ஆ புலி வருகிறது அப்படின்னா இது பயத்தில் வரக்கூடியது, அச்சத்தில் வரக்கூடியது. அப்போ அது ரெண்டுமே எதில் வருது? உணர்ச்சியில் தான் வருது. அப்போ நல்லா கவனிங்க, ஆ புலி வருகிறன்றது எதை குறிக்குது? உணர்ச்சி தொடரில் அச்சம் என்ற உணர்வை தருகிறது. அச்சம் என்ற உணர்வை தருகிறது. அடடா என் தங்கை பரிசு பெற்றான்றது மகிழ்ச்சி என்னும் உறவை உணர்வை தருகிறது. மகிழ்ச்சி என்னும் உறவை தருகிறது. இந்த உறவு தான் அங்கே உணர்ச்சியை ஏற்படுத்துது. ஏன்னா என் தங்கை பரிசு பெற்றாள் அப்படின்றது. பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே. பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே. ஒரு கோபத்தோடு சொல்கிறோம். கிளாசிக்கல் லிட்ரேச்சர், செவ்வியல் இலக்கியத்தில் பல இலக்கியங்களில் இருக்க நூல்கள் இல்லை இப்போ அப்படின்னு கொஞ்சம் கோபத்தோடு பேசுகிறோம். அப்போ அது என்ன தொடர்? உணர்ச்சி தொடர். என்ன தொடர்? உணர்ச்சி தொடர். பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே எதை குறிக்குது? உணர்ச்சி தொடர். ஆ மலையின் உயரம்தான் என்ன, கண்டிப்பாக இது என்னது? உணர்ச்சி தொடர் தான், வியப்பில் வருது.
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். விளைவுக்கும் இதுக்கும் ஓரளவு கொஞ்சம் ஒத்துமை மாதிரி வரும். ஆனால் நீங்கள் சென்டென்ஸை வாட்சி பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இப்போ வேற ஒன்றும் இல்லை, ஆ மலையின் உயரம்தான் என்ன, அப்போ அது கண்டிப்பாக என்னவாக இருக்கும்? உணர்ச்சியாக தான் இருக்கும். எக்ஸ்ட்ரீம் லெவல் சொல்கிறோம்ல. அடுத்து இப்போ பயிற்சி வினாக்கள் நான் தரேன். நேற்று நம் ஊரில் மழை பெய்தது. இது ஒரு செய்தி தொடர். நேற்று நம்ம ஊரில் மழை பெஞ்சிச்சப்பா, இது செய்தி தொடர். இதை வினா தொடராக மாற்றணும். ரொம்ப சிம்பிள். நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா? நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா? அப்போ கேள்வி என்ன? நேற்று நம் ஊரில் மழை பெய்ததுன்றது செய்தி தொடர். அந்த செய்தி தொடரை வினா தொடராக மாற்றணும். கேள்வி கேட்பாங்க ப்ராக்கெட்டுக்குள்ளே கொடுத்து. அப்போ வினா தொடரை மாற்றும் போது நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா? அடுத்து பாருங்கள், காடு மிகவும் அழகானது. அப்போ இதை உணர்ச்சி தொடராக மாற்றணும். என்னே காட்டின் அழகு, முடிஞ்சு போச்சு. பின்னாடி ஒரு வியப்பு குறி. என்னே ஒரு காட்டின் அழகு. அப்போ காடு மிகவும் அழகாக இருக்கிறதுன்றத உணர்ச்சி தொடரை மாற்றும் போது என்னே காட்டின் அழகு. ஆப்ஷன் பார்ப்பாங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். எண்ணெய்க்கு அப்புறம் ஒரு கமா, எண்ணெய்க்கு அப்புறம் என்ன வரணும்? ஒரு கமா வரணும். முடியும் போது நிறுத்தல் குறியில் வியப்பு வரணும். இவ்வளோ தான் கண்டிஷன். மூணாவது போகலாமா? அந்தோ புலியின் கால் அடிபட்டு விட்டதே, ஒரு வருத்தத்தில் சொல்கிறது. இதை செய்தி தொடராக மாற்றணும். அது வந்து உணர்ச்சி தொடரில் இருக்குது. ஒரு பூனையோட காலோ புலியோட காலோ அடிபட்டுருச்சு, அந்தோ ஒரு பூனையின் கால் அடிபட்டு விட்டதே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல என்ன செய்வாங்கன்னா பூனைக்கு பதிலாக புலின்னு கொடுப்பாங்க டிஎன்பிஎஸ்சியில். அப்போ அந்தே அந்தோ புலியின் கால் அடிபட்டு விட்டதே அப்படின்னு உணர்ச்சிகரமாக இருக்குது. அதை அப்படியே செய்தி தொடராக மாற்றணும். ரொம்ப சிம்பிள். அந்த லாஸ்ட்டில் விட்டது விட்டதேன்னு இருக்குல்ல, அதை தூவை மாற்றி போட்டுருங்க. பூனையின் கால் அடிபட்டு விட்டது, சிம்பிள் செய்தி. அந்தோன்ற வார்த்தை இல்லாமல் சிம்பிள், பூனையின் கால் அடிபட்டு விட்டது. அங்கே புலின்னு கொடுத்தா புலியின் கால் அடிபட்டு விட்டது. இவ்வளோதான் செய்தி தொடர். புரியுதுங்களா? ரொம்ப முக்கியம். பூனையின் கால் அடிபட்டு விட்டது, இது என்ன தொடர்? செய்தி தொடர். அதிகாலையில் துயில் எழுவது நல்லது, அதிகாலையில் எந்திரிச்சது நல்லது அப்படின்னு அது ஒரு செய்தி தொடரில் கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க என்ன கேட்குறாங்க, அது விளைவு தொடராக மாற்றுங்கன்றாங்க. அப்போ விளைவு தொடரை மாற்றணுமா கண்டிஷன் வாழ்த்துதல், வைதல், ஏவல். வாழ்த்தவும் முடியாது, வையவும் முடியாது, ஏவல்ல தான் வரணும். அப்போ அதிகாலையில் துயில் எழு, அதிகாலையில் துயில் எழு. நல்லா கவனிக்கணும், இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். பதினெட்டாம் நம்பர் கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிகாலையில் துயில் எழ வேண்டும் அப்படின்னு சொன்னால் அது செய்தி தொடரில் வந்துடும். அப்போ இவங்க என்ன கேட்டிருக்கான், ஏவல்ல கேட்டிருக்கான். அப்போ அதிகாலையில் துயில் எழு, அதிகாலையில் துயில் எழு, விளைவு தொடரில் ஏவல்ல கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு கேள்வியுமே ரொம்ப முக்கியம். செய்தி தொடராக மாற்றினாங்கன்னா பூனையின் காலில் அடிபட்டு விட்டுறது, அதிகாலையில் துயில் எழுதுவது நல்லது அப்படின்னு சொன்ன சொல்லி அதை என்னவா மாற்ற சொல்கிறாங்க, விளைவு தொடரில் ஏவலாக மாற்ற சொல்கிறாங்க. அதிகாலையில் துயில் எழு. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேனே, இளமையில் கற்க வேண்டும், இது விளைவு தொடரில் கட்டளையில் மாற்றுங்க, ஏவலை மாற்றினா இளமையில் கல். இப்படித்தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க.
மேகங்கள் திரண்டால் மழை பெய்யும் அல்லவா? அது வாழைப்பழத்துக்கு வரலாம், ஒரு சின்ன எழுத்துப்பிழை இருக்குது. முகில்கள் அதுக்கு பதிலாக கொடுத்துருக்காங்க. முகில்கள் திரண்டால் மழை பெய்யும் அல்லவா? இது அப்படியே என்ன தொடராக மாற்றிருக்காங்க? செய்தி தொடராக மாற்ற சொல்லியிருக்காங்க. மேலே கேட்டிருக்க கேள்வி வந்து வினா தொடர். அவன் நம்மளை என்ன மாற்ற சொல்லியிருக்கான்? செய்தி தொடர். மொதல் அதை புரிஞ்சுக்கணும். அப்போ முகில்கள் திரண்டால் மழை பெய்யும், சிம்பிள். முகில்கள் திரண்டால் மழை பெய்யும். அங்கே அந்த முகில்களுக்கு பதிலாக மேகங்கள்னு கொடுப்பாங்க எக்ஸாம்பிள், இவ்வளோ தான் மாற்றி கொடுப்பான். அப்போ மேகங்கள் திரண்டால் என்ன பெய்யும்? மழை பெய்யும். இதுதான் செய்தி தொடர். இருபதாம் நம்பர் கேள்வி, காட்டில் புலி நடமாட்டம் உள்ளது. இது ஒரு செய்தி தொடர். இதை வினா தொடராக மாற்றுங்கன்னு கேள்வி. காட்டில் புலி நடமாட்டம் உள்ளதா? காட்டில் புலி நடமாட்டம் உள்ளதா? இவ்வளோதான். கண்டிப்பாக அந்த இருபது கேள்வி வந்து ரெண்டு கொஷின்ஸ் நீங்கள் எக்ஸாம்ஸ்க்கு எதிர்பார்க்கலாம். கேள்வியை உள்வாங்கிக்கங்க. மொதல் கொடுத்துருக்க கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க, அதை என்னவா மாற்ற சொல்கிறாங்கன்றதான் இங்கே விஷயமே. இப்போ இதை கொண்டு எடுத்துக்கோங்க. காட்டில் புலிகள் நடமாட்டம் உள்ளது ஒரு செய்தி தொடர். அதை வினா தொடரை மாற்ற சொல்லியிருக்காங்க. காட்டில் புலி நடமாட்டம் உள்ளதா? முடிஞ்சு போச்சு. இங்கே பாருங்கள், முகில்கள் திரண்டால் மழை பெய்யும் அல்லவா? வினா தொடரில் கொடுத்துருக்கு. அதை செய்தி தொடரை மாற்ற சொல்கிறாங்க. அப்போ முகில்கள் திரண்டால் மழை பெய்யும். இவ்வளோதான். இந்த இருபது எடுத்துக்காட்டை மட்டும் படிச்சுட்டு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தேர்வுக்கு உதவும். நம்ம கொடுக்குற எல்லா வீடியோவும் ஸ்கூல் புக்கை வச்சு தான்.